அன்பே மருந்து. ராஜா சாலை வழியே நடந்து கொண்டிருந்தான். மனதில் ஒரே குழப்பம். வேலை இழப்பு, கடன், குடும்ப பொறுப்பு, எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற ஒரே அச்சம். வழக்கமாக வரும் அந்த முதியவர் அன்றும் அதே பெஞ்சில் அமர்ந்திருந்தார். வெள்ளை கிராப், வெண்மையான தாடி, முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை. பல நாட்களாக அவரை பார்த்து கொண்டு இருந்தான். அன்று துணிந்து அவருக்கு அருகே சென்று உட்கார்ந்தான். வணக்கம் தாத்தா என்றான். அவர் திரும்பி பார்த்து புன்னகைத்தார். வணக்கம் மகனே, இன்று முகம் வாட்டமாக இருக்கின்றதே என்றார். கனிவாக என் கவலையை, நெருக்கடியை அனைத்தையும் சொல்லிவிட்டேன். கேட்டுக்கொண்டிருந்த அவர் கடைசியாக நீண்ட பெருமூச்சு விட்டார். மகனே, நீ உன் வாழ்க்கையில் மிக பெரிய மருந்தை மறந்துவிட்டாய் என்றார். மருந்தா? என்ன மருந்து தாத்தா என்று ஆவலாக கேட்டான். அன்புதான் அந்த மருந்து மகனே என்றார். அன்பு கண்ட இடத்தில் கவலைக்கும் இடமில்லை, பயத்திற்கும் இடமில்லை. நீ இப்பொழுது உன் கவலையை பற்றி மட்டுமே நினைக்கின்றாய். உன்னால் அன்பு செய்ய முடியும், உனக்கு அன்பு தர முடியும் என்று நினைக்கவே இல்லை. அவன் மௌனமாக இருந்தான். கேள் மகனே என்று தொடர்ந்தார் அவர். ஒரு சின்ன உதாரணம். இன்று காலை நீ வீட்டிலிருந்து வரும்பொழுது உன் தாய் காஃபி கொடுத்தாளா என்று கேட்டார். ஆமாம் தாத்தா என்றான் அவன். அவள் கொடுத்த காஃபியை நீ ஆர்வத்தோடு வாங்கி குடித்தாயா அல்லது கவலையோடு வாங்கி என்னமோன்னு குடித்துவிட்டு வந்து விட்டாயா என்று கேட்டார் தாத்தா. அவன் தலை குனிந்தான். அம்மா கொடுத்த காஃபியை சரியாக சுவைக்கவில்லை, அதுதான் மகனே என்றார் தாத்தா. அந்த காஃபியில் உன் அம்மாவின் அன்பு இருந்தது. நீ அதை பெறாமலே வந்து விட்டாய். உன் மனைவி, உன் குழந்தைகள், அவர்களுக்கு நீ இன்று ஒரு புன்னகை கூட கொடுத்தாயா? அவர்களின் அன்பை நீ பெற மறுத்துவிட்டால் உன் இதயம் வறண்டு போகும். வறண்ட நிலத்தில் கவலை எனும் களைகள் தான் முளைக்கும். அவரது வார்த்தைகள் அவன் மனதில் ஈட்டி போல் துளைத்தன. என்ன செய்யணும் தாத்தா என்று கேட்டான். சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து துவங்கு மகனே. இன்று மாலை வீட்டிற்கு போகும் பொழுது வழியில் உன் அம்மாவுக்கு பிடித்தமான ஒரு பழத்தை வாங்கு. அதை அம்மாவிடம் கொடுத்து, நான் சின்னவனாய் இருந்த பொழுது நீ தினமும் எனக்கு பழம் கொடுத்தாயே, இது உனக்கு அம்மா என்று சொல். உன் மனைவியை கையை பிடித்து உன்னோடு துணைக்கு நன்றி என்று சொல். உன் குழந்தையை தூக்கி அணைத்துக்கொள். இவை எல்லாமே அன்பின் மருந்துகள். இந்த மருந்துகளை நீ கொடுக்கும் பொழுது உன் இதயத்தில் இருந்து கவலை விலகி அமைதி நிரம்பும். அந்த அமைதியோடு நீ எதிர்கொள்ளும் சவால்கள் உனக்கு சவாலாக தோன்றாமல் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக தோன்றும். அன்று மாலை தாத்தா சொன்னது போலவே செய்தான். அம்மாவுக்காக ஒரு பப்பாளி பழம் வாங்கினான். மனைவியின் கையை பிடித்து நன்றி சொன்னான். மகளை தூக்கி அணைத்து கொண்டான். அன்று இரவு அவன் பல மாதங்களுக்கு பிறகு அமைதியான தூக்கத்தை தூங்கினான்.
மறுநாள் காலை அவன் கவலைகள் மறைந்து விடவில்லை. ஆனால் அவற்றை சந்திக்கும் தைரியம் வந்துவிட்டது. ஏனென்றால் அவன் இதயம் அன்பு என்ற மருந்தால் நிரம்பி வழிந்தது. அன்று முதல் அன்பை ஒரு மருந்தாகவே கருதுகின்றான். கொடுப்பதிலும் பெறுவதிலும் உள்ள மகிமையை அறிகின்றான். வாழ்க்கையின் கசப்பான தருணங்களில் அன்பு ஒன்றே இனிப்பான மருந்து என்பதை அந்த வயதான தாத்தா அவனுக்கு கற்றுத்தந்தான். அன்பே மருந்து, அது வாழ்விக்கும் ஒரே மருந்து. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.